விஜய் போகிறாரு. போயிட்டு ட்ரெஸ்ஸு எல்லாமே சூப்பராக அழகழகாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்துட்டு மாடல் மாடலாக போடுறாரு. அப்படியே எல்லாமே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க ஸ்டில்லு, செம்ம அழகாக இருக்கீங்க நீங்கள், உங்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிபி எல்லாமே நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டில் எல்லாமே அழகாக கொடுத்துட்ருக்காரு. அப்போ சொல்கிறாங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு அப்பளம் எடுத்துகிட்டு வரேன், அதையும் நீங்கள் வச்சுட்டு அப்படியே ஒரு ஸ்டில்லு கொடுத்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே யோசிக்கிறார் சூர்யா, என்னது அப்பளம் வச்சு நான் ஸ்டில்லா, என்ன சொல்கிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஐயோ மாட்டிப்போம் போல இருக்கே இவர்கிட்ட, அவ்வளோதான், உண்மையை சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ஒத்துக்கவே மாட்டார். ஆனால் எப்படியாவது இவர் வந்து அப்பளம் கையில் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்க, அப்பளத்தை நான் எதுக்காக கையில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ உங்கள் பிஸ்னஸ்க்கு டெவலப் பண்ணுறதுக்கு நீ இப்படி ஒரு பிளான் போட்டிருக்கியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஐயோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரே, மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி யோசிக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து டிபியில் வைக்கணும், ஸ்டில் எடுக்கணும்னு சொன்னீங்க, இதுக்கு மேலே ஒரு ஸ்டில்லு கூட எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க காவேரி. அங்கேருந்து வராரு விஜய். இல்லை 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 இல்லை, நீங்கள் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்காதீங்க, ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா வந்துட்டு அப்பளம்லாம் போட்டுட்ருக்காங்க, ஆனால் அது சரியாக போகலை, அதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸ்னஸை டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணேன், வேறு எந்த காரணமும் இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நீ இப்படி பண்ணுறேன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை உண்மையை சொல்லணும்ல, எதுக்காக நீ சொல்லாமல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக கோவப்படுறாரு. இல்லை நீங்கள்லாம் பெரிய இடம், கொஞ்சம் ஒரு அப்பளத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு சொன்னால் நீங்கள் வருவீங்களா, வரமாட்டீங்க, அதனால தான் நான் சொல்லாமல் ஸ்டில் எடுத்துக்க பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ பண்ணுறது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்க, சரியா, என்னை கோவப்படுத்துறது நீங்கள் வந்து போ அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி சரி, நீங்கள் இப்போ ரொம்ப கோவத்தில் இருக்கீங்க, இப்போ நான் எதுவுமே பேசலை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. தாத்தா பார்க்குறாரு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, நான் அவருக்கு தெரியாமல் அப்பளத்தை கையில் கொடுத்து ஒரு ஸ்டில்லு எடுக்க சொன்னேன், அதுக்கு உடனே அவருக்கு பயங்கரமாக கோவம் வருது, என் கையிலேயே நீ அப்பளம் கொடுக்குறியான்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தாத்தா பயங்கரமாக சிரிக்கிறாரு. என்ன தாத்தா சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் பின்ன நீ பண்ணதெல்லாம் தப்பு தானம்மா, ஒரு வார்த்தை அவங்ககிட்ட சொல்லியிருந்தா அவன் ஓகேனா பண்ண போகிறான், இல்லைன்னா நம்ம வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை இல்லை, அவர் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார், அப்பளத்துக்கெலாம் அவர் அட்வர்டைஸ்மெண்ட் சான்ஸே இல்லை, அதனால தான் அவருக்கே தெரியாமல் ஒரே ஒரு ஃபோட்டோ கிடச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னாச்சு, சரி நீ பண்ண ஓகே, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா பயங்கரமாக திட்டிட்டாரு, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி விடு விடு, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நம்ம வேறு ஏதாவது ஒரு பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. வீட்டில் எல்லாருமே குமரன் எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து தேவையான எல்லாமே பண்ணால் நல்லா பிஸ்னஸ் வரும், என்னம்மா பெரிய நீ பிஸ்னஸ் பண்ண போகிற, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏய் ஏண்டி நீ வேற, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அப்பளத்தை போடுற, இதுக்கு நீங்கள்லாம் எதுக்காக நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, நீ பெரிய தொழிலதிபராக போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா எல்லாருமே சொல்கிறாங்க. ஏய் எல்லாரும் சேர்ந்து என்ன கலாய்க்கிறீங்களா, எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சாரதா இதில் என்ன இருக்குது, பசங்க எல்லாம் நீ நல்லா வருவன் தானே சொல்கிறாங்க, இதில் எந்த தப்புமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அத்தை உங்களுக்கு தெரியாது இவங்களை பற்றி, இவங்க எல்லாருமே சேர்ந்து வேணும்னு தான் என்னை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
கிண்டல்லாம் பண்ணலை அத்தை. யாராவது உங்களை கிண்டல் பண்ணுவாங்களா? உண்மையாகவே நீங்கள் நல்லா தான் வரப்போகிறீங்க. அதுவும் காவேரி சொன்ன ஐடியாலாம் சூப்பராக இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது, தேவையான ஃபுட்டு லைசன்ஸ் எடுக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், மேலே வருவீங்க.